கனமழை காரணமாக சித்தேரி மலைப்பகுதியில் உள்ள கலசப்பாடி ஆற்றில் காட்டாற்று வெள்ளம். கிராம மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்ல முடியாமல் தவிப்பு. தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக இரவு நேரத்தில் ஆங்காங்கே கனமழை பெய்த நிலையில் சித்தேரி மலைப்பகுதியான அரசநத்தம், கலசப்பாடி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பெய்தது. இதனால் மலைக்குன்றுகளில் காட்டாற்று வெள்ளம் உருவாகி கலசப்பாடி ஆற்றில் திடீரென மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் அரசநத்தம், கலசப்பாடி, அக்கரைக்காடு, கோட்டவளைவு உள்ளிட்ட 7 மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய மக்கள் ஆற்றை கடந்து தகுந்த நேரத்திற்கு செல்ல முடியாமல் தவித்தனர். பின்பு நீர்வரத்து குறைந்ததும் கிராம மக்கள் ஆற்றை கடந்து சென்றனர். மழைக்காலங்களில் இதுபோன்ற காட்டாற்று வெள்ளம் உருவாகி ஆற்றில் செல்வதால் அவ்வப்போது கிராம மக்கள் குடியிருப்புகளுக்கு செல்ல முடியாமல் தவித்து வருவதாகவும், தங்கள் கிராமத்திற்கு பாலம் அமைத்துக் கொடுத்தால் ஆற்றில் தண்ணீர் செல்லும் பொழுது ஆற்றை கடந்து செல்ல சுலபமாக இருக்கும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியரிடமும் அரசு அதிகாரிகளிடமும் மனு அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என வேதனை தெரிவித்து வருகின்றனர் கிராம மக்கள்.